நம்ம புதுசாக வாங்கின ஓவனில் ஆறு கிலோ முட்டை மிட்டாய் ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும்னு பார்த்தா ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு பேக் ஆகிறதுக்கு. அதிகமான குவான்டிட்டி ஊற்றிருக்கோம் இல்லையா, ஒன் ஒரு ஆறு கிலோவுக்கு மேலே இருக்கும் இது வெயிட் போட்டோன்னா. அந்த ஓவன்லேருந்து எடுக்கிற மாதிரி இதுலேயும் எடுத்துட்டேன்னா செம்ம வெயிட், என்னால் சுத்தமாக தூக்கவே முடியல. எடுத்துகிட்டு போய் அங்கே ஹாலில் வச்சுட்டு தான் ஓவனே வந்து மூடியிருப்பேன். லம்மடெல்லாம் ஒரு பதினஞ்சு கிலோ காலையிலேயே செஞ்சு முடிச்சாச்சு. ப்ரௌனி வந்து ஒரு நாலு கிலோ செஞ்சுட்டோம். ஒரு எட்டு கிலோ ப்ரௌனி ஆர்டர் இருந்துச்சு. அந்த ஓவனில் வந்து ஒரு ரெண்டு கிலோ பேக் ஆகிட்டு இருக்கு. ரொம்பவே புதுசாக இருந்துச்சு. ஆறு கிலோ ஒரே சிங்கிளில் வந்து போட்டிருந்தோம். இந்த ஓவன் இருக்கனால ரொம்பவே டைம் வந்து நமக்கு சேவ் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ இது எல்லாமே இன்றைக்கே வந்து கொரியர் போட்டாகணும். ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா எப்போ அவைலபிளாக இருக்கும் அப்போ சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவைலபிளாக எப்பயுமே இருக்காது. எனக்கு ஒரு பதினஞ்சு கிலோ ஆர்டர் வருதுன்னா பதினஞ்சு கிலோ மட்டும் தான் வந்து செய்வேன். பதினஞ்சு கிலோவுமே கொரியர் வந்து போட்டுருவேன். மிச்சம் வந்து இருக்கவே இருக்காது. அதேமாரி நான் இது எல்லாத்தையும் வச்சிருந்து நாளைக்கு கொரியர் போட்டுக்கலாம், டயர்டாக இருக்குன்னு என்றைக்குமே நினச்சதில்லை. ஏன்னா அந்த ஃபுட்டோட எக்ஸ்பைரி டேட் ஒரு நாள் வந்து போயிடும் இல்லைங்களா, அதனாலே இன்றைக்கே வந்து கொரியர் போட்டுருவேன். மூணு நாளுக்குள்ளே நம்ம ஃபுட்டு உங்கள் கையில் வந்துடும்.